மனச மனசு நீ தான் சொல்லு, மனச கருத்து நீ தான் என்ன சுத்தி ஏத்துது. மனச மனசு நீ தான் சொல்லு, மனச கருத்து நீ தான் என்ன சுத்தி ஏத்துது. ஓல கண்ணல நீ தான் என்னை எடுத்து பார்க்கிறே, அது நினைக்கிற போதும் என் பரிசு கேட்கிறேன். கட்டிக்கிட்டு ரசிப்பமா கட்டி கட்ட நடிப்பமா கட்டிக்கிட்ட காத்துல நான் கரைஞ்சி போவோமா. நீ குடிச்ச தண்ணி அழிதா குடிச்சு பார்த்து ரொம்ப இருக்குதா. ஆஹா நீ குடிச்சே ஆத்து தண்ணி அழகிதா குடிச்சு பார்த்து அது ரொம்ப இனிக்குதா. இரவு மாமா உங்க நினைப்பில நான் தூங்குதா, இரவு பாயிருக்க சுகமா இருக்குதா.
என்னடா கேமரா பண்ணிருக்கியா?
கருத்து குஞ்சா கட்டெரும்பு தேடுதா, குத்தாலமே குலுங்குதா, ரொம்ப எல்லாம் விழுகுதா, நிலவே பத்தாதம்மா. அம்மம்மா குண்டமணி யானை தூக்குது, அழகா கிட்ட வந்து மூடி ஏத்துது. அம்மம்மா குண்டமணி யானை தூக்குது, அழகா கிட்ட வந்து மூடி ஏத்துது. செழிப்போ கொழுப்பு பேர சொல்லுது, அதுக்கு இதுக்கு சேர்த்து ஆட்டம் போடுது.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அகைவாரை தாங்க நில போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்று ஒரு வள்ளுவர் வார்த்தைக்கிணங்க இதோ தெரிகிறது. இந்த விஜயபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய விஜய மன்னனுக்கு மனைவியாக, இரண்டாம் தர மனைவியாக வசுந்தரா என்று பெயர் வளர்த்து சீர சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்தாலோ என்னுடைய கணவராகப்பட்டவரோ கானகத்துக்கு வேட்டையாட சென்றிருக்கிறார். இருந்தாலோ என்னுடைய கூட இருக்கிற அன்பை காணவில்லையே. ஏன்டா அறிவு?
ஏய், குண்டத்தில கோயில கட்டி கும்மாளமா கும்மி அஞ்சகிரி போல வந்து அஞ்சலே.
குன்றத்தில கோவில் கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு கொஞ்சகிளி போல வந்த அஞ்சலே.
குண்டத்தில கோயில கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு கொஞ்சகிளி போல வந்து அஞ்சலே, உங்களை கோயில கட்டி கும்பிட போறீங்க.
என்ன பாடின? டேய், என்ன பாட்டு பாடின?
ஓ மோ, குண்டத்தில கோயில கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு கொஞ்சகிளி போல வந்து அஞ்சலே, உங்களை கோயில கட்டி கும்பிட
ஆ? ஆ? எங்க கும்புற கோயிலை கட்டிய?
நெஞ்சில.
இடம் தெரியாத வியும். ஏய், இருந்தாலும் இன்னைக்கு காலதாமதமா வந்திருக்கிறியே, என்னடா காரணம்?
மா. ஆமாம்மா. ஆமாம்மா. ஏம்மா, ஏன் காலத்தாமதம் கேக்குறீங்க?
ஆ, ஆமாண்டா.
ஏம்மா, எனக்கு உடம்பு சரியில்லைம்மா.
என்ன உடம்பு சரியில்லையா?
ஆ அம்மா, எனக்கு உடம்பு சரியில்லைம்மா.
என்னடா உடம்புக்கு? என்னடா ஆச்சு உடம்புக்கு?
சொரம் அடிக்குதும்மா.
ஆ, ஜுரம் அடிக்குதா?
சொரம் சொரம். ஆ.
டேய், ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கறது தானே?
ஓ. ஆ, ஹாஸ்பிட்டலாக நான் போக மாட்டேம்மா.
ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கறதுன்ற. ஏண்டா
அவங்க ஊசி போடுவாங்க, ஊசினா எனக்கு பயம்.
ஊசினா பயமா?
ஆ,
அதனால ஹாஸ்பிட்டல் பக்கமே போக மாட்டேன்.
ஹாஸ்பிட்டலாம் போக மாட்டேன்.
ஆ ஆ,
அங்கே நர்ஸு இருப்பாங்க, நர்ஸு ஊசி போடுவாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலாம் போக மாட்டேன்.
வேற என்னதான் பண்ணணுன்ற?
சரி, ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு வச்சுக்கோ.
போறேன்னா
சரி, ஹாஸ்பிட்டலே போயிடணும்னு வச்சுக்கோ.
சரி.
ஹாஸ்பிட்டல் போனோமா, சரி உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வீட்டில் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனாங்க.
ஆ, கூட்டு போனாங்க.
போனோம் பாரு, அங்கே என்ன பண்ணீங்க, டைபாய்டு வரும்னு சொல்லிட்டாங்க.
ஆ, டைஃபாய்டு ஜுரம்னு சொல்லிட்டாங்க.
ஆ, அதனால ரத்த டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்கம்மா.
அதனால ரத்த டெஸ்ட் பண்ணுன்னு சொன்னாங்க.
ஆ, என்ன பண்ணாங்க, என் கை நீட்டி விரல்ல ஒரு விரல குத்துனாங்க பாரு, ரத்தம் வந்து பாரு.
சரி, ஓகே. ஆ, ஊத்துனாங்க. ஆ,
ரத்தத்தை பார்த்தோன்னா மயக்க வச்சுட்டோம்.
மழைக்காச்சு கீழே விழுந்துட்டேன்.
ஆ, ரத்தம் வந்து பாரு, டெஸ்ட் எடுத்து பாரு ரத்தம்.
ஆ ஆ, பார்த்தா
கண்ணு மூச்சு பார்த்தா என் விரலு நர்ஸு வாயிலுக்குது.
ஐயோ, உன் விரல் வந்து நர்ஸ் வாயில இருக்குது.
எனக்கு பயந்துட்டு பாரு. ஆ, நான் என்ன பண்ணேன், சரி சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க.
சரி,
இன்னைக்கு யூரின் டெஸ்ட் எடுக்க வர சொல்லிக்கிறாங்க.
யூரின் டெஸ்ட் எடுக்க எனக்கு வர சொல்லியிருக்கிறாங்க.
நான் ஹாஸ்பிட்டல் போகவே மாட்டோம்.
ஏன்டா?
ஐயோ, நான் போக மாட்டேன்.
ஏன்டா? ஃபர்ஸ்ட் தான் ரத்த டெஸ்ட் எடுத்தாங்க, அதுல எதுவும் தெரியலன்னு சொல்லிட்டு யூரின் டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க. அதனால ஏன் போக மாட்டேன்ற?
அம்மோ, நேத்தே ரத்த டெஸ்ட் எடுத்து என் விரல அந்த நர்ஸ் வாயில இருந்தது.
நர்ஸ் வாயில இருந்துச்சு.
இன்னைக்கு என்ன டெஸ்ட் எடுக்க வர சொல்லிக்கிறாங்க? யூரின் டெஸ்ட் ஆச்சு.
அதனால
எது எது வாயில இருக்குமோ?
எது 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 எது?
அதனால தான் ஒன்னாண்ட வந்துக்கிறேன்.
டேய், அதெல்லாம் போனா போகட்டும்.
ஆமா.
காலதாமதமா வந்துட்டேன். அதெல்லாம் போனா போகட்டும்.
என்னம்மா?
அப்படி இருந்தாலும் என் சக்காலத்தி ஒத்தி பெத்து போட்டு போய்க்கிறா பாரு ஒண்ணு.
இருந்தாலும் ஆயம்மா.
அது எங்க தான் இருக்குது?
எங்க ஊர் மேய்னே தெரியலம்மா.
அந்த தேவடியாளுக்கு பிறந்தது எங்க தான் இருக்குது?
எங்க ஊர் மேய்னே தெரியல.
டேய்,
சுத்துனே தெரியல.
அவ கூட நீ தானே இருக்கிற?
நாகர்.
உனக்கு தெரியாத அவ எங்க போயிருப்பா?
நாகர்னா கூட.
அவ கூட நீ தானே இருக்கிற?
ஊருக்கு எதமா இருக்குடா சாமி.
ஏய், அந்த தேவடியாளுக்கு பிறந்த பொண்ணு, அந்த தேவடியா பொண்ணு எங்க இருக்கிறான்னு பாத்துக்கிட்டு சீக்கிரமா போயிட்டு.
மா. ஆமா. ம், நான் கூட்டினாமா, நான் கூட்டாருமா.
கூட்டின்னு வரியா?
ஆ.
அந்த தேவடியா எங்க இருக்கிறான்னு சீக்கிரமா அழைச்சிட்டு வா.
அன்பே சுமந்து